போலியான அமிர்த காலத்தை விளம்பரப்படுத்தும் மோடி அரசு நாட்டின் தற்போதைய சூழலை முற்றிலும் நாசமாக்கியிருக்கிறது. பதினோரு வருடங்களாக அரசு பதவியில் இருந்தும் இந்திய பொருளாதாரம் அவலம் அடைந்த நிலையில் இருக்கிறது. இந்தியாவின் தற்போதைய பொருளாதார நிலை மிக கடுமையான நெருக்கடியை கடந்து வருகிறது. இந்த நெருக்கடியின் மூல காரணம் மத்திய அரசின் தவறான ஜனவிரோத மற்றும் கார்ப்பரேட் ஆதரவு கொள்கைகளே. இந்தியா போன்ற வேகமாக வளரக்கூடிய நாடுகளுக்கு பொருளாதார வளர்ச்சி என்பது ஒரு உயிர் நாடி போன்றது. ஆனால் கடந்த பதினோரு ஆண்டுகளாக அந்த வளர்ச்சி வென்டிலேட்டரில் இருக்கிறது. மோடி அரசின் கொள்கைகள் பொதுமக்களையும் நாட்டின் பொருளாதாரத்தையும் அழிந்து போகச் செய்துள்ளன. congress ஆட்சி காலத்தில் மக்களிடம் செலவுக்காகவும் சேமிப்புக்காகவும் பணம் இருந்தது. ஆனால் இப்போது நாட்டின் குடும்பங்களின் உள்நாட்டு சேமிப்பு கடந்த ஐம்பது ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு கீழே சரிந்துவிட்டது. சேமிப்பு கணக்குகளில் இருக்கும் பணம் இருபத்தைந்து ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு குறைந்துவிட்டது. இது ஒரு எச்சரிக்கை. சேமிப்பு சார்ந்த நாடாக இருந்த இந்தியா கடன் சார்ந்த நாடாக மாறிக்கொண்டிருக்கிறது. இந்திய குடும்பங்கள் மீதான சராசரி கடன் எண்பத்தாறாயிரத்தி எழுநூத்தி முப்பது. இது வெறும் ஒரு புள்ளி விவரமல்ல, இது நாட்டின் பொருளாதார தோல்வியின் உண்மையான படத்தை காட்டுகிறது. இதில் ஒரு சாதாரண இந்தியர் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார். மோடி அரசின் அமிர்த அமிர்த காலம் உண்மையில் பொதுமக்களுக்கு பொருளாதார வேதனையின் காலமாக மாறியுள்ளது. இங்கே எதிர்பார்ப்புகள் செத்துவிட்டன, பாக்கெட்டுகள் காலியாகிவிட்டன, எதிர்காலம் தெளிவின்றி இருக்கிறது.